ரோஹிணி மாட்டாதவரை சீரியல் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மையை சொல்லணும் அப்படின்னா ரோஹிணி எப்போ மாட்டுறாங்களோ அப்பதான் சீரியல் கொஞ்சமாவது நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா நமக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வரைக்கும் ரோஹிணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அவங்க என்ன தப்பு பண்ணாலும் எல்லாத்துலேருந்து அவங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க மாட்டவே மாட்டிக்கிறாங்க. ஸோ நமக்கே ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுப்பாயிருச்சு, என்னடா இது, என்னதான் நடந்தாலும் இவங்க மாட்ட போகிறது கிடையாது அப்படின்ற ஒரு மைண்ட் அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் அதே விஷயம் நடந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அது நமக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்காது. இன்னைக்கு எபிசோடில் நடந்த சில முக்கியமான நிகழ்வுகளை ஒரு நிமிஷத்துல பார்த்துலாம். இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம முத்து மேலே ஒரு கரை படிஞ்சிருக்குது. அவர் குடிகாரன் அப்படின்ற மாதிரி மீனா சந்தேகப்படுறாங்க. நான் குடிகாரன் இல்லை அப்படின்ற மாதிரி முத்து அதை நிரூபிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்ற மாதிரி பெருசா எந்த சம்பவம் நடக்கல. அண்ட் கிளைமேக்ஸ்ல என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு திருடன் திருடி கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஃபங்க்ஷன்ல எவ்வளவு திருட முடியுமோ திருடணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. அதை வந்து நம்ம முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிச்சு, ஏன்னா மீனாவுக்கு முதல்ல சந்தேகம் வரும், அதை முத்துக்கிட்ட சொல்லி, ஸோ முத்து மீனா ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சு அவங்கள பிடிச்சு கொடுத்து அவங்க யாரு என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அதுக்குள்ள அவங்க போயிடுவாங்க. ஸோ அப்பதான் ஒரு விஷயம் தெரியும், அவங்க நகையை வந்து திருட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதையும் கண்டுபிடிச்சு நகையும் வந்து மீட் எடுத்துருவாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட்ல நடந்த சம்பவங்கள் அண்ட் முக்கியமான சம்பவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான் நடந்தது. இதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி வேற எந்த விஷயமும் நடக்கல. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அதுதான் ஹைலைட்டு. ஏன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனேமே அந்த மண்டபமே ரொம்ப பரபரப்பா இருக்குது. என்னடா இது, இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு இந்த மண்டபத்துல, இவ்வளவு நாள் நம்ம இதே மண்டபத்துல தான் இருக்கோம், இப்படி ஒரு சம்பவம் நடந்தது கிடையாது, ஆனா இப்ப இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூடி பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் பரசுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம், நம்ம முத்து மீனா பண்ண விஷயத்தை நினைச்சு அவர் ரொம்ப பெருமைப்படுறாரு. ஏன்னா அவங்க வந்து ஆரம்பத்துல இருந்து இந்த கல்யாணத்தை தூக்கி நிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க, தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால என்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கிறதுக்கு அவங்க தான் ஒரு முக்கியமான காரணமா இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அதுவே பரசுக்கு வந்து பெரிய உதவிதான். ஆனா இருந்தாலும் அதை விட இவங்க இப்ப செஞ்சிருக்காங்க இல்லையா, அந்த நகையை மீட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது அதை விட ஒரு படி மேல அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு இந்த நகை கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பா பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து நகை போடுறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க, அவங்க கிட்ட அப்படி ஒரு நகையே கிடையாது அப்படின்னு சொல்லி வீண் பழி அவங்க மேல விழுகும். அது போக வந்து மாப்பிள்ளை வீட்டுல வந்து ரொம்ப ஓவரா பேசுவாங்க. ஸோ இந்த கல்யாணம் நடந்தும் அது ஒரு பிரயோஜனம் இல்லாம போறதுக்கான வாய்ப்பு கூட இருந்திருக்கும். அப்பயும் பரசு மீனா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏமா நகை போனா போயிட்டு போதும், உனக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா என்னமா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி மீனா முத்து மேல அவர் அக்கறையா தான் பேசுறாரு. அண்ட் இருந்தாலும் பரவாயில்ல அங்கிள், நம்ம நகை வந்து யார்கிட்டையும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி என் உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி மீனா ரொம்ப பெருமையா அந்த விஷயத்த பண்றாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த விஷயம் யாருக்கு தெரிய வருது அப்படின்னா மணி, பிரவுன் மணி, அதாவது நம்ம மாப்பிள்ளையோட அதாவது நம்ம மாப்பிள்ளை இருக்கார் இல்லையா, மாப்பிள்ளையோட அம்மா இருக்காங்க இல்லையா, அம்மாவோட தம்பி தான் நம்ம மணி, ப்ரௌன் மணி, சாதா மணி கிடையாதுங்க, ப்ரௌன் மணி அவர் தான். ஸோ அவர்கிட்ட இந்த விஷயத்தை போய் பரசு சொல்றாரு, சம்மந்தி சம்மந்தி நீங்க இல்லாதப்ப இங்க வந்து பெரிய சம்பவம் ஒன்று நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு என்ன சம்மந்தி சொல்றீங்க, எதுவும் பிரச்சனை வந்துருச்சா என்ன ஏது அப்படின்ற மாதிரி அவர் விசாரிக்கிறாரு. அப்ப பரசு சொல்றாரு, நீங்க நினைக்கிற மாதிரி எந்த ஒரு கெட்ட சம்பவம் நடக்கல, பட் கொஞ்சம் விட்டுருந்தா அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கும். என்ன சம்மந்தி சொல்றீங்க, அப்படி என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, அது ஒண்ணு இல்லை சம்மந்தி, இந்த மண்டபத்துக்கு வந்து ரெண்டு திருடன் திருடி வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பவித்ராவோட நகையை எடுத்துட்டு போலான்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் நான் உங்கள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் இல்லையா, அவரோட மகனும் மருமகளும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவங்கள அடிச்சு பிடிச்சி அந்த நகையும் மீட்டிருக்கிறாங்க சம்மந்தி. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அப்பதான் அவருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. ஆஹா, இப்படிப்பட்டவங்களை நம்ம எப்படி மிஸ் பண்ணோம், நம்ம பார்க்காம போயிட்டோமே சம்மந்தி, என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தி, அடுத்தடுத்து வேலை இருந்தது அப்படின்றதுனால உங்க ஃப்ரெண்டை வந்து என்னால் பார்த்து பேச முடியல, ஆனால் இருந்தாலும் உங்க ஃப்ரெண்டு மேலே எனக்கு ரொம்ப மரியாதை இருக்குது, அது போக இப்போ அவங்க செஞ்சிருக்கிற விஷயத்த மேலே எனக்கு கூட தான் மரியாதை வருது அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு வழியாக காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. ஓகே சம்மந்தி, இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்க, அவங்கள போய் நான் வாழ்த்தணும், சும்மா போய் வாழ்த்துனா அது நல்லா இருக்காது, அதுக்கு பதில் நல்லா மேலதாளத்தோட போய் அவங்களுக்கு மாலை மரியாதை செஞ்சாதான் அது சரியா இருக்கும் சம்மந்தி, அதை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், ஸோ நீங்க அந்த விஷயத்த பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்குது. நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மீனா முத்து வந்து மீனா கிட்ட, என்ன மீனா ரொம்ப வலிக்குதா, அடிபட்டிருக்குதா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஏது பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு. மீனா வந்து ரொம்ப கண் கலங்கி உட்காந்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஸோ அதனால அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி உட்காந்துருக்காங்க, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது நம்ம முத்து வந்து மீனா பக்கத்துல இருந்து ஆறுதலா இருக்கிறாங்க. வா மீனா ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ கூப்பிடுறாங்க. ஆனால் மீனா வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா இது வந்து பெரிய அடியா அவங்க வந்து ஃபீல் பண்ணலை, இது வந்து ஒரு சாதாரண அடிதான் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. ஸோ அதனால அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைங்க இருக்கட்டும், இது ஒன்றும் பெரிய அடி கிடையாது, நகை வந்து திருட்டு போலல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருந்தன்மையாக பேசிக்கிறாங்க. என்னதான் பெருந்தன்மையாக பேசினாலும் உனக்கு கையில ரத்தம் வருது மீனா அப்படின்ற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணி உட்காந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் மணி வந்து வர்றாரு, மாலையும் கையுமா அடி மேலதாளத்தோட. அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேர்த்த நான் வந்து மரியாதை செய்யணும் அப்படின்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேலதாளத்தோட வந்துகிட்டு இருக்காங்க. முத்து மீனா திரும்பி பார்க்குறாங்க. அதோட தான் எபிசோட் முடிச்சிருந்தாங்க. இப்போ திங்கக்கிழமை எபிசோட்ல ஒரு வேளை நம்ம ஆசைப்பட்ட மாதிரி ரோகிணி மாற்ற சம்பவம் நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்களேன். இவ்வளவு நாள் ஆட்டம் போட்ட ரோகிணிக்கு இப்போ அவங்களோட ஒட்டுமொத்த தலையெழுத்தே மாறிடும். அவங்க வந்து சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொய் அப்படின்ற விஷயம் வெளிச்சத்துக்கு வந்துடும். அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா மாறிடும். அந்த வீட்டுக்குள்ள வந்து நிம்மதி இருக்காது. ஏன்னா ஏற்கனவே அந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனைக்கு வந்து பஞ்சம் இல்லை, ஒய்யாம மீனா வச்சு பஞ்சாயத்து தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அண்ட் ரோகிணி பத்தின விஷயங்கள் இப்ப நம்ம முத்து மீனாக்கு தெரிய வந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும். சரிங்க, இப்போ நம்ம கதைக்குள்ள வருவோம். அதாவது இது கெஸ்ஸிங் தான். ஒருவேளை இப்படி நடந்துச்சுன்னா சீரியல் இப்படிதான் இருக்கும். என்ன வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மணி வர்றாரு. மணி வந்தோடனே பாத்தீங்கன்னா தம்பி, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கீழே தான் உட்காந்துருக்காங்க. தம்பி வணக்கம், நான் தான் மாப்பிள்ளையோட இந்த மாதிரி தாய் மாமா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நீங்கள் நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்கிறதா பரசு என்கிட்ட சொன்னார், உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் தம்பி அப்படின்னு சொல்லுவார். சொல்லும் போது இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதேன்னு சொல்லிட்டு முத்து அப்படியே தலையை தூக்கி பார்த்தா, அட்ரா அட்ரா அங்கதான்டா ட்விஸ்டேமோ. அங்கே பார்த்தா மணி, யோ நீயா, டேய் நீ எங்கேயா இங்க அப்படின்ற மாதிரி அவர் ஷாக்கிங்ல முழிக்க, யாரு அங்கிள் இது அப்படின்ற மாதிரி கேட்ப, என்னப்பா இப்படி கேட்டுட்ட அப்படின்னு சொல்லி பரசு சொல்றாரு. இவர் தான்ப்பா மாப்பிள்ளையோட தாய் மாமா. என்னது மாப்பிள்ளையோட தாய் மாமாவா? யோ இவர் ரோஹிணியோட மாமா, நீ யாருக்கு தாயா மாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்து பெரிய ஷாக்ல இருப்பாரு. அவர் வந்து அவ்வளவுதான், ப்ரௌன் பண்ணி இதுக்கப்புறம் தப்பிக்க முடியாது. ஏன்னா வசமா வந்து சிக்கிட்டாரு, கண்டிப்பா ப்ரௌன் பண்ணி சிக்கிடுவாரு, இதுக்கப்புறம் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனா இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இதை வச்சு ரோகிணியை பத்தின விஷயங்கள் வெளியே வரும்னு கேட்டீங்கன்னா 100% வராது. ஏன்னா இது நடக்க போற கதையே வேற. இப்போ உங்கள்கிட்ட ப்ரொமோன்னு ஒன்று காமிச்சாங்க பாத்தீங்களா, ரோஹிணியை பத்தின விஷயங்கள் வெளியே வந்த மாதிரியும், ப்ரௌன் பண்ணி வீட்டில் போய் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்ட மாதிரியும், அதுக்கப்புறம் ரோஹிணியை அடிச்சு வெளியே துரத்துன மாதிரியும் இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு இல்லையா? அது வந்து வெறும் கற்பனை தான், வெறும் கனவு தான், இதெல்லாம் முத்துவோட நினப்பு தான். ஒருவேளை அந்த சம்பவம் நடக்காம இருக்கும் பட்சத்தில் முத்து மீனா அதை நடக்க விட மாட்டாங்க. ரோஹிணி யாரு, எதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா ரோஹிணி மாதிரி இவங்க வந்து கிடையாது. ரோஹிணி வந்து ஒரு கேடுகட்ட புத்தி, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க. அவங்க வந்து அவங்கள காப்பாத்திக்கிடணும் அப்படின்றதுக்காக என்ன விஷயம்னாலும் பண்ணுவாங்க. இது அவங்களோட குணம், அவங்களோட நேச்சர். ஆனா நம்ம முத்து மீனா அப்படி கிடையாது. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல எண்ணம் இருக்கும், ஒரு நல்ல பார்வை இருக்கும், நேர்கொண்ட எண்ணம் இருக்கும், யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மனசு இருக்கும். ஆனா இந்த மனசு யார்கிட்ட கிடையாது அப்படின்னா நம்ம ரோஹிணி கிட்ட கிடையாது. ரோஹிணிக்கும் கிடையாது, மனோஜுக்கும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க, யாரையும் பலி கொடுக்கறது கூட துணிஞ்சிருவாங்க. இப்ப வரைக்கும் அவங்களோட கேரக்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க வந்து சுகபோகமா இருக்கணும் அப்படின்னா எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, அடுத்த பக்கம் பிரவுன்மணியை பார்த்த ஷாக்ல நம்ம முத்து, யோ என்னையா பிரச்சனை, யார் நீ, உண்மையை சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம முத்துக்கிட்ட பிரவுன்மணி வந்து வேற வழி கிடையாது, உண்மையை சொல்லணும். அப்பதான் என்ன பண்றாரு அப்படின்னா பிரவுன்மணி முத்துவை தனியாக கூப்பிட்டு, இங்க வாப்பா, என்னை மன்னிச்சிரு, நான் யார் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லா உண்மையும் பிரவுன்மணி வந்து நம்ம முத்துக்கிட்ட சொல்றாரு. எனக்கும் ரோஹிணிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுப்பா. ரோஹிணி யார் அப்படின்னா இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச அந்த பிளாட்டுக்கார பாப்பா, நான் சொல்லுவேன் அவங்க பேர் வந்து இது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம வித்யா பத்தி தான் சொல்றாரு. ஸோ இவங்க தெரியும், இவங்களை வச்சு வந்தவங்க தான் ரோஹிணி அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து என்னென்ன விஷயங்கள் நடந்தது, என்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டாங்க, சொல்லி கேட்டு வந்தாங்க.
நான் வந்து ஒரு நடிகன் ஆகணும் அப்படின்றது என்னோட கனவு, ஆசை. ஸோ அதனால அந்த பாப்பா இருக்கா இல்லையா, அவன் என்ன பண்ணா அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்குது, நீங்கள் ஒரு ஃபேமிலியில் போய் இன்வால்வ் ஆகி ரியாலிட்டியாக நடிக்கணும், அப்படி நடிச்சிங்க அப்படின்னா மணிரத்னம் படத்தில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த பாப்பா வந்து என்கிட்ட சொல்லுச்சுப்பா. அதனால நான் எடுத்து அந்த விஷயத்த பண்ணேன். ஆனால் அது உங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படின்றது எனக்கு சத்தியமாக தெரியாது. நான் வந்து அதை என்னோட பர்பஸ்க்காக, என்னோட வளர்ச்சிக்காக அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் பண்ணேன். இது ஒரு ட்ராமா, இது ஒரு நாடகம், இது நடிச்சிங்கன்னா உங்களுக்கு இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. தவிர மற்றபடி நான் வந்து இதை வந்து நடிக்கணும், இதை வந்து நான் அடுத்தவங்களை ஏமாற்றணும் அப்படின்றதுக்காக நான் இந்த விஷயத்த பண்ணலை. என்னோட நோக்கம் ஒன்றே ஒன்று தான், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ப்ரௌன் மணி சொல்ல, சரி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ மட்டும் கிடையாது, ப்ரௌன் மணி A to Z எல்லா உண்மையும் கக்கிட்டாரு. அப்போ முத்து நினச்சி பார்க்குறாரு, இப்போ ப்ரௌன் மணியை நேராக வீட்டுக்கு கூட்டு போனால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறாரு. ஸோ நம்ம ப்ரௌன் மணி நேராக வீட்டுக்கு கூட்டு போகிறாரு நம்ம முத்து. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ப்ரௌன் மணி அண்ணாமலை கூப்பிட்றாரு, இங்கே வாங்க, என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி எனக்கும் ரோகிணிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் ஒன்றும் சிங்கப்பூர் ரிட்டர்ன், சாரி மலேசியா ரிட்டர்ன்ஸ்லாம் கிடையாது. எனக்கு ரோகிணியே யாரும் தெரியாது, அவங்க அப்பா யாரும் தெரியாது. நான் மாப்பிள்ளையோட சம்மந்தி, அதாவது உங்கள் மாப்பிள்ளை இருக்கார் இல்லையா, உங்கள் ஃப்ரெண்டு இருக்கார் இல்லையா பரசு, அவரோட மகள், அதான் நம்ம பவித்ரா இருக்காங்களே, அவங்க வந்து இப்போ ஒரு பையனை கல்யாணம் பண்ணியிருக்காங்களா, அவங்களோட அம்மாவோட தம்பி தான் நான். எனக்கு ரோஹிணிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாரு. ஸோ அந்த வீடே கரவலமாகுது. அந்த இடத்துல விஜயா பயங்கரமாக கூப்பிடுறாங்க, ஏண்டி நான் ஏன் இவ்வளோ நாள் என் வீட்டில் உக்காந்துக்கிட்டு என்னையே நீ ஏமாத்திருக்கிறியா, உனக்கு எவ்வளோ தைரியண்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஏன்னா இவங்க வந்து தன்னை ஏமாத்துனா எந்த ஆட்டம் போடுவாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது ரோஹிணியாக இருந்தாலும் சரி, வேற யாராக இருந்தாலும் சரி, இவங்களை யாராவது ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா போதும், இவங்க வந்து வானத்துக்கும் பூமிக்கும் தையத்தக்கன்னு குதிப்பாங்க. அது எப்படி என்னை ஏமாத்த போச்சு, என்னை நீ எப்படி ஏமாத்தலாம் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அவங்க வந்து ஆட்டம் போடுவாங்க. ஏன்னா மற்ற எந்த விஷயத்தினாலும் அவங்க பொறுத்துக்கிடுவாங்க. இவங்களை யாராவது ஏமாத்திருக்காங்க அப்படின்ற விஷயம் மட்டும் தெரிஞ்சா மட்டும் அதை அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, ஜீரணிச்சுக்க மாட்டாங்க. என்ன எப்படி நீ ஏமாத்தலாம், நீ எதுக்கு இதை ஏமாத்தின அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஏழ்றையவே இழுத்து விட்டுருவாங்க. அது பெரிய லெவலுக்கு. ஏன்னா கடைசியா நீங்க ரோகிணி விஷயத்திலே பார்த்துருப்பீங்க, ரோகிணி வந்து இவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்லாம செஞ்சாங்க அப்படின்றதுக்காக அந்த பிரச்சனையை வந்து எவ்வளவு தூரத்துக்கு மாத்தி ரோகிணி கூட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடிச்சு துரத்தி ஸோ என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரி தாங்க இந்த பிரச்சனையும் அவங்க பெருசா இழுத்து விடுற மாதிரி பயங்கரமா சண்டை போடுறாங்க, ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. இதுக்கப்புறம் நீ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போடி நாயே அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சிட்டு வெளியே போய் தர தர தரன்னு இழுத்துட்டு போடுறாங்க. ரோகிணிக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா உண்மை வெளியே வந்துருச்சு. உண்மை வெளியே வந்ததுக்கப்புறம் முழுசா முக்காடு போட்டதுக்கப்புறம் எதுக்கு நனையணும் அப்படி, சாரி முழுசா நனைஞ்சதுக்கப்புறம் எதுக்கு முக்காடு போடணும் அப்படின்ற மாதிரி ரோகிணி பத்தி விஷயங்கள் வெளியே வந்துருச்சு, எல்லாமே சொல்லியாச்சு. ஸோ பெரிய கலவரமே நடந்துருச்சு. ஸோ டக்குன்னு நம்ம முத்து மீனா யோசிச்சு பார்க்குறாங்க, அப்போ அண்ணாமலைக்கு வந்து மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் வருது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே அண்ணாமலைக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்குது, மீண்டும் இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னா, ஏன்னா ரோகிணி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனை நடந்துகிட்டே தான் இருக்குது. அதனால மறுபடியும் இப்படி ஒரு பிரச்சனையை போய் கொடுத்தோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது, அது வந்து அந்த குடும்பத்துக்கே பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ அதனால இந்த பிரச்சனையை நம்ம இப்படியே விடக்கூடாது, நம்ம எப்படியாவது முடிச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து மீனா சேர்ந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரச்சனையை மாமா கிட்ட கொண்டு போகக்கூடாது, வீட்லயே யாருக்கிட்டையும் கொண்டு போகக்கூடாது. ஏன்னா இந்த பிரச்சனை இப்ப நமக்கு தெரிய வந்திருக்குன்னா அது நம்மகிட்டயே இருக்கட்டும், இதை வச்சு நம்ம புதுசா ஒரு பிரச்சனையோ ஒரு கலவரத்தையோ நம்ம உண்டு பண்ணிடக்கூடாது, இதை நம்ம அமைதியா பொறுத்து நம்ம என்ன பண்ண முடியுமோ அந்த விஷயத்த பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ பொறுமையா இருந்து இவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்க, ஏன்னா இது வந்து சின்ன பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு நல்லாவே தெரியும் இது எவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி இதுக்கப்புறம் வந்து வாய் பேசுறதை கொஞ்சம் குறைக்கணும். ஏன்னா இப்போ வந்து இவங்களுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருக்குது, ரோஹிணி யாரு என்ன ஏது அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்ற எல்லா விஷயம் தெரிய வந்திருக்கு இல்லையா? ஸோ தெரிய வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்களோட ஆட்டத்தை வந்து அவங்க ஆரம்பிக்க கூடாது. அவங்க பொறுமையா போறது அவங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா அது அவங்களுக்கு தான் பிரச்சனை. இவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிச்சு அப்படின்னா இவங்க உடனே போய் வீட்டுல போய் சொல்லி இதை வந்து பெரிய பிரச்சனையாக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து மீனா நினைக்கல. முத்து வந்து இந்த பார்லரை பத்தி விஷயத்த சொல்லியே கொடுக்கணும் மீனா, நம்ம சும்மாவே விடக்கூடாது, அவளை வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்ற மாதிரி பேசி முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து என்னதான் சொன்னாலும் நம்ம மீனா இல்லைங்க, இந்த பிரச்சனையை நம்ம இப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாது, நம்ம பொறுமையாக தான் இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணணும். இது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி பிரச்சனை கிடையாது, இது கொஞ்சம் சென்சிட்டிவான பிரச்சனை. இதை வந்து நம்ம இப்படி கொண்டு போய் நம்ம நேரடியாக வீட்டில் சொல்றதை விட யாரு ரோஹிணி, ஏன்னா ரோஹிணி பத்தின மர்மம் நமக்கு வந்து ஏற்கனவே டவுட் இருக்குது, நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணணும். அப்போ ரோஹிணி யார் அப்படின்ற விஷயத்த நம்ம கண்டுபிடிச்சா மட்டும்தான் இது சாத்தியம். அப்பதான் ரோஹிணியை வந்து கையும் களவுமா போய் நம்ம பிடிக்க முடியும். இல்லை அப்படின்னா நம்ம இதுக்கும் ஒரு விஷயத்த பண்ணுவோம், ரோஹிணி அதுக்கும் ஒரு முட்டுக்கட்டையை போட்டு அழகா அவங்க நினைச்ச விஷயத்த சாதிச்சிருவாங்க. கடைசியில் என்னமோ நமக்கு தான் ஏமாற்றம். ஏன்னா இப்ப வரைக்கும் ரோஹிணி கிட்ட நம்ம அப்படிதான் தோத்துக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த முறை பெருசா எதுவும் ஆதாரம் இல்லாம நம்ம ரோஹிணி பத்தின விஷயங்களை அங்க கொண்டு போகக்கூடாது. அப்படி கொண்டு போனோம் அப்படின்னா அது நமக்கு தாங்க பிரச்சனை. ஸோ அதனால நம்ம இந்த விஷயத்த வேற மாதிரி டீல் பண்ணுவோம், வேற மாதிரி ஏதாவது பண்ணுவோம். ஏன்னா ரோஹிணி பத்தின விஷயங்களை இன்னும் நம்ம கண்டுபிடிப்போம். இது வெறும் ஆரம்பம் தானே, இப்போதானே அவங்கள பத்தின விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. இன்னும் அதிகமான விஷயங்கள் அவங்கள பத்தி நம்ம கேதர் பண்ணுவோம். எப்படியாவது அதை கேதர் பண்ணிட்டு அடுத்து இந்த பிரச்சனையை நம்ம ஹேண்டில் பண்ணுவோம். அப்பதான் அது நமக்கும் சரியா இருக்கும். இல்லை அப்படின்னா இது நமக்கும் பிரச்சனைங்க, இது நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, இது நமக்கும் அதை விட இது பெரிய பிரச்சனை. ஏன்னா இப்ப கொண்டு போய் உண்மையை சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், ரோஹிணி அதுக்கும் ஒரு கதை வச்சிருப்பாங்க, அதுக்கு நேரம் யோசிக்காம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, அதுக்கும் ஒரு கதை யோசிச்சு ஒரு பிளானை போட்டு வச்சிருப்பாங்க, இப்படி இப்படி நடந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஒரு விஷயத்த போய் சொன்னோம் அப்படின்னா அவங்க அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு பிளானை போட்டு வச்சு அதை வந்து நமக்கு வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படின்னா அது நமக்கு தான் பிரச்சனைங்க. ஸோ அதனால நம்ம ரொம்ப பொறுமையா டீல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி சொல்ல, சாரி நம்ம மீனா முத்துக்கிட்ட சொல்ல, முத்துவுக்கும் அது சரின்னு படுது.
நீ சொல்றதும் சரிதான் மீனா. ஒருவேளை நம்ம இப்போ பார்லரை பற்றின விஷயங்களை நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னா அவங்க கதையை மாத்துறதுக்கு அவங்க தயாராக தான் இருப்பா. அவள் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அந்த கதையவே ஒட்டு மொத்தமாக மாற்றிடுவான். அப்போ நீயே சொல்லு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து கேட்க, ஆமாங்க நீங்கள் சொல்றது சரிதான். இப்போ நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி யாரு, எங்கேருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எப்படி சம்பந்தம் அப்படின்ற இன்வெஸ்டிகேஷன் நம்ம ஆரம்பத்திலே ஆரம்பிச்சோம். உங்களுக்கே தெரியும், பார்வதி ஆண்டிட்ட இருந்து ஆரம்பிச்சோம். பார்வதி ஆண்டிட்ட போய் பேசினோம். பார்வதி ஆண்டி எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. ஸோ அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களுக்கும் ரோஹிணி பற்றின விஷயங்கள் பெருசாக தெரியலை. ஓகேவா? அப்போ நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, மறுபடியும் இந்த கேஸை பார்வதி ஆண்டிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். பார்வதி ஆண்டிட்ட போய் நம்ம மறுபடியும் விசாரிக்கணும். ரோஹிணியை எங்கே பார்த்தீங்க, ரோஹிணியை உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற விஷயத்த நம்ம கேட்க ஆரம்பிக்கணும். அப்படி கேட்டால் மட்டும்தான் நம்ம ரோஹிணியை பற்றின விஷயங்கள் நமக்கு தெரிய வருங்க. இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஏதோ ஒரு ஆதாரம் இல்லாமல் நம்ம போய் பேசுகிறோம் அப்படின்னா ரோஹிணி அந்த விஷயத்த மடம் மாற்றி அவங்க வந்து அப்படியே உல்டாவாக ஏதாவது சொல்லி செஞ்சு அந்த விஷயத்தையே அப்படியே வந்து டோட்டலாகவே மாற்றிடுவாங்க. ஸோ அந்த விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னா நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து மீனா ஒரு பிளான் போடுறாங்க. அப்போது நம்ம மணிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, எங்களுக்கு இந்த விஷயம் இந்த உண்மை வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்றத நீங்க எக்காரணத்தை கொண்டும் ரோஹிணிட்ட காட்டக்கூடாது. அதே மாதிரி நாங்க எப்போ உண்மையை சொல்ல சொல்றோமோ அப்போ வந்து நீங்க அந்த உண்மையை எங்க வீட்டுல வந்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. அப்போ மணி சொல்றாரு, எப்பா இங்க பார்ப்பா, நான் வாழ்க்கையில யாருக்கும் வந்து எந்த கெடுதலும் நினைச்சதே கிடையாது, யாரும் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சதும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதான்ப்பா என்னோட ஆசை. நான் வந்து அப்படிதான் ஆசைப்படுவேன், எல்லாரும் நல்லா இருக்கணும், தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்படுவேன். இப்போ வரைக்கும் நான் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா. நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலப்பா அப்படின்ற மாதிரி அவரோட ஃபீலிங்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கிறாரு. ஸோ இருந்தாலும் பிரவுன்மணி வந்து கொஞ்சம் வருத்தப்படுறாரு, என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் உங்க குடும்பத்துல வந்து இவ்வளவு பெரிய பொய் சொல்லணும் அப்படின்ற அவசியம் எனக்கு தேவை வந்து கிடையாது, ஆனா இருந்தாலும் எனக்கு வழி தெரியாம நான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி மனசு உருகி வந்து முத்துக்கிட்ட சொல்ல, முத்தும் இங்க பார், உங்களை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியுது, ஸோ நீங்க ஒரு நல்ல மனுஷன் அப்படின்றது புரியுது. அவகிட்ட சொன்ன விஷயங்கள் என்னை இன்னும் போட்டு உறுத்திக்கிட்டு இருக்குப்பா, எனக்கு ரணமாக தான் இருக்குது, என் மனசு அதை வந்து இன்னும் ஆறவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி தான் அவரும் சொல்றாரு. நீங்க சொல்ற விஷயங்கள் எனக்கெல்லாம் நல்லாவே புரியுதையா, நாங்கள் பாத்துக்கிறோம், இனிமே இந்த பிரச்சனையை பத்தி நீங்க பேச வேணாம், ரோகிணி கிட்ட இதை பத்தி எதுவும் சொல்ல வேணாம், அதே மாதிரி நாங்க உண்மையை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ற விஷயத்தையும் நீங்க வந்து அவங்க கிட்ட காமிச்சிக்க வேணாம். ஸோ எப்போ என்ன பண்ணணுமோ அதை நாங்க பண்ணிக்கிறோம், நீங்க இதுக்கப்புறம் இந்த விஷயத்துல வந்து பெருசா இல்மான் ஆயிக்கிறாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம முத்து மணிக்கிட்ட சொல்ல, மணிக்கும் வந்து சந்தோஷம் தான். சரிப்பா நீங்களே இவ்வளவு தூரம் சொல்றீங்க, ஸோ எனக்கு என்ன வந்ததுன்னா இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பத்தி நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ஸோ நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா ரோஹிணி பாவம் தான்ப்பா அந்த பொண்ணு, அவளோட வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக தான் இப்படி பண்றா, அவளுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அவளும் நல்ல கெட்ட பொண்ணெல்லாம் கிடையாதுப்பா, அவளும் நல்ல பொண்ணு தான், ஆனா இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவ வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ரோஹிணி பத்தின நல்ல விஷயங்களையும் அவர் சொல்றாரு. ஸோ ரோஹிணி இப்படிப்பட்ட பொண்ணுப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பதான் நம்ம முத்து மீனா சேர்ந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சரி இப்போதைக்கு இந்த விஷயத்த நம்ம கொண்டு போக வேணாம், இதை நம்ம பொறுமையா டீல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா அப்படி ஒரு முடிவு, ரோகிணி வந்து நல்ல மனுஷி தான், அவங்க வந்து எந்த கெட்ட பொண்ணு கிடையாது அப்படின்ற மாதிரி மணி சொல்ற விஷயத்த வச்சுதான் அப்ப ரோகிணி மேல பெருசா எதுவும் தப்பு கிடையாது. ஸோ அப்போ ரோகிணி வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக இந்த மாதிரி ஒரு பொய் சொல்லியிருக்காங்க, நடிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அந்த ரகசியம் சிதம்பர ரகசியத்தை விட கொடூரமான ரகசியம் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஆனா முத்து மீனாவுக்கு அது தெரியல. வெளுத்ததெல்லாம் பாலு, ரோஹிணி பாவம் அப்படின்ற மாதிரி அவங்க நம்பிட்டாங்க. ஸோ அவங்க இப்போதைக்கு ரோஹிணி விஷயத்த அவங்க வீட்டில் கொண்டு போக போகிறது கிடையாது அப்படின்றது நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. என்னடா நடக்குதுங்க, என்னதான்டா பண்ண போறீங்க, அவங்களே வந்து உண்மையை ஒத்துக்கிட்டாலும் நீங்க போய் சொல்ல மாட்டீங்க போலடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது நம்ம. ஏன்னா இது வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு, ரோஹிணி பத்தின விஷயங்களை சொல்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை அவங்க மிஸ் பண்ணாம உண்மையை சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஒருவேளை ரோஹிணி பத்தின விஷயங்கள் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கும். ரோஹிணி வந்து அந்த வீட்டுல இருந்திருக்க மாட்டாங்க, அடிச்சு ரோஹிணியை துரத்திருப்பாங்க, வெளியே போமா, இதுக்கப்புறம் அந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது அப்படின்னு சொல்லி இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு கிடைச்ச சான்ஸை நழுவு விட்டுட்டு இப்படி வந்து நம்ம முத்து மீனா நிற்கும் போதுதான் நமக்கு ரொம்ப கடுப்பா இருக்குது. இதை நாங்க பாக்குறதுக்கு பெசாம இழுத்து மூடிட்டு தூங்குவோமேடா, ஒரு அரை மணி நேரம் நிம்மதியா தூங்கவாது செஞ்சா கொஞ்சமா நிம்மதியா இருக்கும். அந்த நிம்மதி கிடைக்காம தானடா இந்த சீரியலை பாக்குறோம், இதுலயே நீங்க எப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா எப்படிடா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா வேற வழி கிடையாது, பார்த்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தானே போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால வேற வழி கிடையாது, பார்த்துதான் ஆகணும். சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி ஒரு கதையா போக, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து மீனா அடுத்து ரோஹிணி யாரு, அவங்க எதுக்காக இப்படியெல்லாம் போய் சொன்னாங்க, அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவர்களது சிஐடி வேலையை ஆரம்பிக்கிறார்கள். அதில் அவர்கள் கண்டுபிடிப்பார்களா, அவர்கள் தேறுவார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க கண்டிப்பா தேற மாட்டாங்க. கையில கிடைச்ச வாய்ப்பை நழுவு விட்டுட்டு இதுக்கப்புறம் ரோஹிணி யார் அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சா என்ன நடக்க போகுது? ஏன்னா இதுவே அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு தான். இப்பவே அவங்க நினைச்சிருந்தா ரோஹிணி பத்தின விஷயங்களை வந்து எடுத்துட்டு போய் வீட்டுல சொல்லி அவங்கள பத்தின விஷயங்களை வெளியே கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா ரோஹிணி வந்து மாட்டிக்கிட்டா ஆட்டோமேட்டிக்கா அவங்களே உண்மையை சொல்லிடுவாங்க, நான் இப்படி இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிருஷ்ண பத்தின விஷயங்கள் தெரியாது இல்லையா, அதை மறைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது, அதை மேபி மறைச்சிருப்பாங்களே தவிர்த்து ஆனா இந்த உண்மையெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை சொல்ல விடாம தடுத்து அதை ஒரு பிரச்சனையாக்கி ஸோ நம்ம முத்து மீனா தேவையில்லாத விஷயங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க இதே விஷயத்த பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா சத்தியமா வேலைக்கே ஆகாது, அதை யாராலையும் ஜீரணிச்சிக்கவே முடியாது, அப்படின்றத விட ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், இவங்க இப்படி பண்றதுல ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா, ஏதாவது நல்ல விஷயம் ஏதாவது இருக்குதா? இவங்க வந்து இப்படி பண்றாங்க அப்படின்னா ஏதாவது பெனிஃபிட் இருந்துச்சுன்னா ஓகே பண்ணலாம். ஆனா ரோஹிணிக்கு நல்லது நினைக்கிறது சத்தியமா இந்த உலகத்துல மோசமான விஷயம் அப்படின்னா நம்ம ரோஹிணிக்கு ஏதாவது நல்லது நடக்கணும், ரோஹிணிக்கு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது மட்டும்தாங்க இந்த உலகத்திலே ஒரு கேவலமான விஷயம்னா அது அதுவாக தான் இருக்கும். அதை தான் நம்ம முத்து மீனா ஃபர்ஸ்ட் கிளாஸாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் நமக்கு பிரச்சனை, நமக்கு ஒரு எரிச்சலா இருக்குது. ஏமா அவங்க நல்லவங்களா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, அவங்களே அயோக்கியத்தனம் பண்ணிட்டு கேடுகட்டத்தனம் பண்ணிட்டு மொல்ல மாதிரித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க இவ்வளவு தூரத்துக்கு இறங்கி போகணுமா அப்படின்றது தான் நம்ம கேள்வி. நமக்கு நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு விஷயத்துல நல்லவங்களா இருந்தா கூட பிரச்சனை கிடையாது, ஓகே பாவம்ப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனா எந்த வகையிலும் அவங்க எந்த விஷயத்துல சேர்த்துக்க முடியாது அப்படிங்கும்போது எதுக்காக அவங்களுக்கு விழுந்து விழுந்து இப்படி செய்யணும் அப்படின்றது நம்மளோட ஒரே கேள்வியா இருக்கு. நிச்சயமா இதுவும் தான் உங்களோட கேள்வியா இருக்கும் அப்படின்றத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் நம்ம முத்து மீனா சேர்ந்து என்ன பண்ண போறாங்க, அல்லது ரோகிணி பத்தின விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுவாங்களா, இல்லை அப்படின்னா மீண்டும் ரோகிணி கிட்ட பல்ப் வாங்குவாங்களா? ரோகிணி பல டிசைன் டிசைனாக பல்பை நம்ம முத்து மீனா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி புதுசாக ஒரு பல்ப் கொடுக்க தான் போறாங்க. அதை வாங்கி வீட்டில் மாட்டிக்க தான் போறாங்க. பார்க்கலாம். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் மறக்காம நம்ம லைக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.